அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய அன்னையர் தின வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை என்று சொல்லுவார்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று சொல்லுவார்கள். ஈன்ற பொழுதிலும் பெரிதுபக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று வள்ளுவப் பெருந்தகை சொல்லுவார். தன் மகனுடைய பெருமைகளை எண்ணி உண்மையிலே மகிழ்ச்சி அடையக்கூடியவள் தாய் ஒருத்தித்தான். முற்றும் துறந்த முனிவர்கள் கூட தாய்ப்பாசத்தை துறக்காத நிலையிலே தான் இருந்திருக்கிறார்கள். ஆதிசங்கரர், விவேகானந்தர் போன்றவர்களெல்லாம் தாயுடைய அருளாசியோடு தான் அந்த துறவரத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அனைத்தையும் துறந்தவர் பட்டினத்து சுவாமிகள். ஆனால் அவரால் துறக்க முடியாதது தாய்ப்பாசம் ஒன்றைத்தான். தன்னுடைய தாய் மரணம் அடைந்தவுடனே வருகின்றார். வந்து விறகு கட்டையிலேயும் அந்த என்னுடைய தாயினுடைய அந்த மேனி விலகக்கூடாது என்பதற்காக பச்சை வாழை மட்டையை கொண்டு வந்து அதிலே தன்னுடைய தாயை வைத்து முன்னையிட்டதி முப்புறத்திலே, பின்னையிட்டதி தென்னிலங்கையிலே, அன்னையிட்டதி அடிவயிற்றிலே, யானுமிட்டதி மூழ்க மூழ்கவே என்று அந்த தாயினுடைய பெருமைகளையும் அந்த தாய் பாசத்தினையும் முற்றும் துறந்த முனிவராக இருக்கக்கூடிய பட்டினத்து சுவாமிகள் கூட அங்கே வெளிப்பட்டு இருக்கிறார். அதே போல ஒரு மனிதனுடைய ஒவ்வொரு மனிதனுடைய முன்னேற்றமும் ஒரு தாயினுடைய வழிகாட்டுதல் மூலம்தான் இருக்கின்றது. Sir C V Raman India அறிந்த மாபெரும் விஞ்ஞானி. இந்த சர் சி வி ராமன் சின்ன குழந்தையாக இருக்கின்ற பொழுது மிகவும் சுட்டித்தனமாக இருப்பாராம். ஆனா அவருடைய தாய் தன்னுடைய மகனிடம் நிறைய திறமைகள் இருக்கின்றது, இருந்தாலும் அவன் இப்படி விளையாட்டு போக்காக தன்னுடைய வாழ்நாளை கழித்துக் கொண்டிருக்கின்றானே, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக இப்படி வளர்ந்து கொண்டே இருக்கின்றானே என்பதற்காக அந்த தாய் சர் சி வி ராமனை அழைத்து ஒரு லென்ஸ் ஒன்றினை வைத்துக் கொண்டு, அதாவது சாதாரண பேப்பரை சூரிய ஒளியிலே காட்டுகிறார், அது தீப்பிடிக்கவில்லை. அந்த பேப்பருக்கு மேலால் லென்ஸ் வைத்து அதை குவித்து காட்டுகின்ற பொழுது அந்த காகிதமானது தீப்பற்றி எரிகின்றது. அப்பொழுதுதான் அந்த தாய் சொல்லுகின்றாள், உன்னிடமும் இந்த ஆற்றல் இருக்கின்றது, சூரியனுடைய இருக்கக்கூடிய அந்த ஒளிக்கற்றையில் தான் அந்த காகிதத்தை தீப்பற்ற வைத்தது, ஆனால் பரவலாக இருக்கின்ற பொழுது அது தீப்பிடிக்கவில்லை. இந்த லென்ஸின் மூலம் அந்த ஒளிக்கற்றைகள் குவிக்கப்படுகின்ற பொழுது அந்த காகிதம் தீப்பற்றி எரிந்தது. அதேபோல் உன்னிடம் ஆற்றல்கள் பரவி கிடந்தாலும் அதை ஒருமுகப்படுத்தினாய் என்று சொன்னால் நீ வெற்றியடைவாய் என்று அந்த தாய் வழிகாட்டினால், பின்னாலே நீலம் நிறம் கடலுக்கும் வானுக்கும் நீல நிறம் என்று நம்முடைய ராமன் விளைவு என்கின்ற ஒரு கோட்பாட்டை கண்டுபிடித்த நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானியாக ஆனார் என்று சொன்னால் அதற்கு அந்த தாயுடைய வழிகாட்டுதல் தான். ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளுக்காக எதையுமே தியாகம் பண்ணவா, அப்படிப்பட்டவள் தான் தாய். தன்னுடைய பிள்ளைகளுக்காக எதையும் தியாகம் பண்ணுவான். அதாவது ஒருத்தன் என்ன செஞ்சான்னா, ஒரு பெண்ணை காதலித்தான். அப்போ காதலிக்கின்ற பொழுது இவன் அந்த பெண்ணை காதலிக்கின்றான். ஆனால் அவளோ இவன் மனத்தை விட இவனுடைய பணத்தின் மீதுதான் அவளுக்கு காதல். இருந்த பொழுது இவன் பணம் படைத்தவனாக இருக்கின்றானே, இவனை விட்டுவிடக் கூடாது என்று அந்த பெண் இவளை இவனை காதலிக்கின்றாள். அப்பொழுது ஒவ்வொரு முறையும் இவன் செல்லுகின்ற பொழுது அந்த பெண் இவனிடமிருந்து எண்ணற்ற பணத்தினை பெற்றுக்கொண்டாள். பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டு ஒரு காலகட்டம் வந்த உடனே இவனிடம் அவளுக்கு கொடுப்பதற்கு பணம் எதுவும் இல்லை. இருந்தாலும் இவனை வேண்டாம் என்று ஒதுக்கவும் அவளால் முடியவில்லை. உடனே அவள் என்ன செய்கின்றாள் என்று சொன்னால், இவன் அவனிடம் போய் அந்த அன்பை வெளிப்படுத்துகின்ற பொழுது இவனிடம் ஒன்றும் இல்லை என்பதை அறிந்து கொண்டு அவள் சொல்லுகின்றாள், நீ உண்மையிலே என் மீது அன்பு வைத்திருந்தாய் என்று சொன்னால், என்னுடைய இதயத்திலே உனக்கு இடம் வேண்டும் என்று சொன்னால், உன்னுடைய தாயின் இதயத்தை எனக்கு கொண்டு வந்துதா, அப்பொழுது நான் உன்னிடம் அன்பு செலுத்துகிறேன் என்று அந்த பெண்மணி சொல்லுகின்றாள். சொன்ன உடனே இவன் வருகின்றான். வந்து தன்னுடைய தாயிடம் வந்து கேட்கின்றான், அம்மா அம்மா, நான் ஒரு பெண்ணை காதலிக்கிறேன். அப்படியாடா, என்னடா சொல் என்று தாய் கேட்கின்றாள். அம்மா, அந்த பெண்ணுடைய இதயத்திலே என் நான் இடம் பெற வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய இதயம் வேண்டும் என்று அவள் கேட்கின்றாள் அம்மா என்று சொல்லுகின்றான். சொன்ன உடனே அந்த தாய் மகிழ்ச்சி அடைந்து, உன்னுடைய மகிழ்ச்சி தானடா எனக்கு ரொம்ப முக்கியம், அவளுடைய இதயத்திலே உனக்கு இடம் வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய இதயம் வேண்டுமா, இந்தா அறிந்து எடுத்துக்கொள் என்று சொல்லி அந்த தாயை தன்னுடைய நெஞ்சினை பிளந்து அந்த இதயத்தை எடுத்து கொடுக்கின்றாள். அந்த இதயத்தினை பெற்றுக்கொண்ட இவன் ஒரு பெரிய தாம்பல தட்டிலே வைத்துக் கொண்டு அந்த இதயத்தினை தன்னுடைய காதலியாக இருக்கக்கூடிய அவளிடம் போய் கொடுப்பதற்காக செல்லுகின்றான். தன்னுடைய தாயினுடைய அந்த தியாகத்தை நினைத்து உருகி உருகி சென்று கொண்டிருக்கின்றான். அப்படி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பாதையிலே ஒரு கல் இடறி கீழே விழுந்து விடுகின்றான். அப்பொழுது அந்த தட்டிலே இருந்த இதயம் அவனை பார்த்து துடிக்கின்றன. மகனே, பார்த்து போ, பார்த்து போ, ஏனென்றால் என்னுடைய இதயம் இல்லை என்று சொன்னால் அவளுடைய ஒரு இதயத்திலே உனக்கு இடம் கிடைக்காது, எனவே பார்த்து போ மகனே, பார்த்து போ என்று அந்த இதயம் துடித்ததாம். அன்பர்களே, இப்படி தன்னுடைய பிள்ளைகளுடைய உயர்வுக்காக, தன்னுடைய பிள்ளைகளுடைய மகிழ்ச்சிக்காக ஒரு தாயானவள் எத்தகைய தியாகத்தையும் செய்யக்கூடியவளாக இருக்கின்றாள். எனவேதான் அன்னையைப் போல் ஒரு தெய்வம் இல்லை, அவள் அடிதொழா மதிப்பவன் மனிதன் இல்லை என்று பின்னாலே திரைப்படங்களிலே பாடினார்கள். அப்படிப்பட்ட அன்னையுடைய திருவடிகளை வணங்கி இந்த அன்னையர் தின வாழ்த்துக்களை Rani Balamurugan யூடியூப் சேனல் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவரை செவி கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.